இந்த நாள் இனிய நாளாகட்டுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருவதையே முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் தாங்க இந்த சிவன்மலை. இந்த சிவன்மலையினுடைய தனி சிறப்பு என்னன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளால பார்த்தீங்கன்னா பல்வேறு காலங்களில் பல்வேறு மாற்றங்களை நிகழ்ந்திருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற காலங்களில் மேஷராசி நண்பருக்கு நடக்க இருக்கின்ற கிரக நிலை மாற்றம் எப்படி அமையப்போகுது, உங்களுக்கான நற்பலன்கள் என்ன, எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும் தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் நீங்க பெற்றுக்கொள்ள வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். மேஷராசி நண்பர்களே, உங்க ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம்னு அமைஞ்சிருக்குதுங்க. கிரக நிலையை பொறுத்தவரை இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா தைரிய ஸ்தானத்துல குருன்னு, சுகஸ்தானத்துல சுக்கிரனும், பஞ்சமஸ்தானத்துல சூரியனு, புதன் கேது ரண ருண ரோகஸ்தானத்துல செவ்வாய்னு, அஷ்டமஸ்தானத்துல சந்திரனும், லாபஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா சனின்னு ராகுன்னு கிரக நிலைகள் வலம் வருதுங்க. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா வருகின்ற பதினோராம் தேதியில பஞ்சமஸ்தானத்துல இருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுகுது. பதினான்காம் தேதியில ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து செவ்வாய் கலசர ஸ்தானத்துக்கு மாறுதுங்க. பதினைந்தாம் தேதியில சுகஸ்தானத்துல இருந்து சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுதுங்க. பதினாறாம் தேதியில பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல இருந்து சூரியனும் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுது. இருபத்தி ஒன்பதாம் தேதியில பார்த்தீங்கன்னா ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து புதனும் கலசர ஸ்தானத்துக்கு மாறுது. இந்த கிரகநிலை மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே நீங்க தீராத உழைப்பும் அதிக முயற்சிகள் காரியங்களை ஈடுபட்டு ரொம்பவே போராடி அதற்கான நற்பலன்களை பெறக்கூடிய நண்பர்கள் தாங்க நீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. மனக்கவலைகள் குறைய போகுது. எல்லா வகையிலும் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைத்திருங்க. சற்று கூடுதலாக எதிலும் நீங்க கவனமாக இருப்பது தான் நல்லது. திடீர் செலவுகள் உங்களுக்கு உண்டாகலாம். திட்டமிட்டபடியே செல்ல முடியாம பயணத்துல தடங்கள் கூட ஏற்படலாங்க. தொழில் வியாபாரத்துல பார்த்தீங்கன்னா கூடுதல் லாபம் கிடைக்க நீங்க தன்னம்பிக்கையோடு முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு நீங்க அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதா இருக்கும். அலுவலக வேலைகளை நீங்க உடனே முடியாம இழுபறியாக தான் இருக்குங்க. நல்ல பேர் கிடைக்க ஒரு காலம் தாங்க இது. குடும்பத்துல வெளி நபர்களால பார்த்தீங்கன்னா ஏதாவது குழப்பம் உங்களுக்கு ஏற்படலாம். சொந்த விஷயங்களை நீங்க அடுத்தவர்களிடம் பேசுவதை தவிர்த்துடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல அடிக்கடி வந்த சண்டை சச்சரவுகள் சற்று குறைந்தே காணப்படும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசுவது தான் நல்லது. பிள்ளைகள் நலனுக்காக நீங்கள் செலவுகளை அதிகம் செய்ய வேண்டியதாக இருக்கும். பெண்களுக்கு எதில் நீங்கள் கூடுதல் கவனமாக இருங்க. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் கூட ஏற்படலாம். கலைத்துறையினர் பொறுத்தவரை தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் உண்டாகுங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவீங்க. சக கலைஞர்களை நிதானத்தை கடைபிடிப்பது தாங்க ரொம்ப நல்லது. கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் உங்களுக்கான காரிய வெற்றி உண்டாகிடும். எதிர்பாராத செலவுகள் இருக்கலாம். அரசியல் துறையினர் தேவையற்ற அலைச்சலை குறைத்துக் கொள்வது தாங்க நல்லது. எல்லா வகையிலும் நன்மைகள் உங்களுக்கு உண்டாக இருக்குதுங்க. மற்றவர்களுக்கு நீங்க உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவங்க மீண்டும் உங்களை சந்திக்க நேரிடலாம். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில மேன்மை அடைய நீங்க கூடுதல் கவனத்தோடு படிக்க வேண்டியதாக இருக்குங்க. மேலும் மாதத்தின் மத்தியில ஒரு சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் கூட ஏற்படலாம். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது தாங்க நல்லது. இந்த மாதத்துல எல்லா விதத்திலும் உங்களுக்கு காரிய வெற்றி ப தந்துடுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். மருத்துவம் சார்ந்த செலவுகள் கூட ஏற்படலாம். ஆயுதங்கள் கையாளும் போது ரொம்பவே கவனமாக இருங்க. வாகனங்களை செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. அடுத்தவர்களுக்கு உதவு போய் வீண் பழி உங்களுக்கு ஏற்படலாங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனா பணவரத்து திருப்திகரமாக இருந்துடுங்க. வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது உங்களுக்கான நன்மையை தேடித்தரும். உத்தியோகத்துல நீங்க கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டியதாக இருக்குங்க. மேலதிகாரிடம் உங்களது கருத்துக்களை நீங்க தெரிவிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக பேசுவது நல்லது. குடும்பத்துல நிம்மதி குறைந்து காணப்படலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பிள்ளைகள் விஷயத்துல நீங்க கவனமாக எந்த ஒரு விஷயத்தையும் கையாளுவது தான் நல்லது. உறவினர்கள் வருகை இருக்குங்க. பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனமாக இருங்க. அரசியல் துறையினருக்கு பார்த்தீங்கன்னா பெயர் புகழ் கௌரவம் தேடி வரப்போகுதுங்க. கலைத்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கூடக்கூடிய ஒரு காலம் தாங்க இது. பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதில் நீங்கள் தேவையில்லாத மனக்குழப்பங்களை அடிக்கடி ஏற்படுத்தி கொண்டே இருக்க போறீங்க. அந்த குழப்பங்களை தவிர்த்து கொள்வது தாங்க நல்லது. தொழில் உத்தியோகத்தில் படிப்பு, வியாபாரம், பணவரவு, முதலீடுகள் அனைத்திலும் பார்த்தீங்கன்னா அனுகூலம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. பிள்ளைகள் விஷயத்துல கோபத்தை தவிர்த்து கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய படிப்பு தொழில் ரீதியாக நீங்க மனம் விட்டு பேசுவது தாங்க அவர்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொலை தூரத்துல இருந்து வந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் ஆபரணங்களை வாங்கி மகிழ போறீங்க. அதற்கு அனுகூலமான ஒரு காலம் தாங்க இது. முதலீடுகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு வந்து சேருங்க. எல்லா காரியங்களும் நீங்கள் செய்து அதற்கான வெற்றியும் பெறுவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகமும் உண்டாயிருக்கு. புதிய வியாபாரம் செய்ய ஆரம்பிப்பீங்க. இந்த காலத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். புதிய முதலாளிகள் கிடைக்க போகிறாங்க. சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகிடுங்க. முருகனை மனதார வழிபாடு செய்வது உங்களுடைய மன அழுத்தத்தை தீர்த்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நரசிம்மரை கவசத்தை கேட்டு வருவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தருங்க.
எந்தவித பயணங்கள் வந்தாலுமே அது தெய்வீகம் சார்ந்த பயணங்களாக அமைத்துக்கோங்க. குடும்பத்தில் பிள்ளைகள் துணையுடன் பேசும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். வேண்டிய விஷயங்களை செய்து கொடுப்பதில் உங்களுக்கான மன ரீதியிலான நிம்மதியை கொடுத்துடுங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கிடும். கூட்டாளிகள் பிரச்சனைகள் தீரப்போகுது. எல்லா விதத்திலும் பார்த்தீங்கன்னா பொறுமையை காத்து செயல்களை செய்வது தான் உங்களுக்கான நல்லதுங்க. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுகளை உங்களை உதாசீனப்படுத்துவீங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களை மீண்டும் தேடி வந்துக்கூடிய ஒரு காலந்தாங்க இது. திருமண யோகம் உண்டாயிருக்கு. பணவரவுகள் நன்றாக இருக்க போகுது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுதுங்க. குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது தான் நல்லது. பார்த்தோம்னா நட்சத்திர பலன்களாக இந்த மாதத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னா, இந்த மாதம் உங்களுக்கு உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷன் ஏற்பட்டு நீங்கிடுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது தான் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தை கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே கவனமாக பேசுவது தாங்க நல்லது. பிள்ளைகளால் உங்களுக்கு திடீர் செலவுகள் கூட உண்டாகலாம். பிள்ளைகளுடைய படிப்புல நீங்க ரொம்பவே கவனமாக இருக்கணும். உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்த இழுபறி நிலை மாறிடுங்க. தொழிலில் இருந்த மந்தகதியும் போகி தொழில சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் அனைத்தும் நீங்கிடுங்க. கண்முன்னே தலை விரித்தாடக்கூடிய செலவுகளை சமாளிக்க வருமானத்தை தேடி நீங்க ஓட வேண்டியதாங்க இருக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தாருடன் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தாருடைய வெறுப்புக்கு நீங்கள் ஆளாக வேண்டியதாக இருக்கும். செல்வாக்கு அந்தஸ்து பாதிக்கப்படக்கூடியதாக இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கூட போகலாம். மனதில் விரக்தி உங்களுக்கு மேலோங்கிடுங்க. தாயாரினுடைய உடல்நலம் பாதிப்படைய க இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை விரைய செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கான நன்மையை தேடித்தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் கூட உண்டாகலாம். கவனமாக இருங்க. பணவரத்து அதிகரிக்க போகுது. வாக்கு வன்மை உங்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. உங்க பேச்சுக்கு மற்றவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல செவிசாய்க்க போறாங்க. புதிய நபர்களுடைய நண்பர்கள் கிடைக்க போறாங்க. தொலைதூரத்துல இருந்து வந்து உங்களுக்கு நல்ல செய்திகளாக வரப்போகுது. அடுத்தபடியாக வரக்கூடிய கார்த்திகை பாதம் ஒன்றாம் பாதத்தை பொறுத்தவரை இந்த மாதத்துல உங்களை தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காண்பீங்க. லாபம் உங்களுக்கு கூடுதலாக கிடைத்திடுங்க. பழைய பாக்கிகளை வசூலிப்பீங்க. வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்குவரத்தும் சாதகமான பலனை தான் தரும். புதிய ஆடைகளை கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா நன்மைகள் தான் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திறமையாக எதையும் செய்து முடித்து அதற்கான பாராட்டையும் பெற போறீங்க. கௌரவம் உங்களுக்கு கூடுதலாக கிடைத்திடுங்க. நிலுவைத் தொகை உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. பதவி உயர்வு உங்களுக்கு கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல கவனமாக இருங்க. சில சொந்த பந்தங்களை விட்டு பிரியக்கூட நேரிடும். கணவன் மனைவி உறவை பொறுத்தவரை உங்களுக்கு நன்றாக இருக்குதுங்க. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்க போகுது. நீங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நன்மைகளை பெற நீங்க துர்க்கையம்மனுக்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை பூஜித்து வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகிடுங்க. ம இது உங்க மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாரங்களும் நீங்கிடும். நீங்க செவ்வாய்க்கிழமையில நவகிரகத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாயை அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்குவது உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் உங்க ராசிக்கு கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும் நற்பலன்களை தேடித்தருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஓம் சரவணபவ போற்றி எனும் மந்திரத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.